ஐபிஎல் தொடரில் எந்த அணி கோப்பையை வெல்லும், எந்த அறிமுக வீரர் இந்த ஆண்டில் மிகச் சிறப்பாக செயல்பட்டுள்ளார் என்ற பல்வேறு கேள்விகள் ரசிகர்கள் இடையே எழுப்பப்பட்டது. நடத்தப்பட்ட கருத்துக் கணிப்பின் முடிவுகள் தற்போது வெளியாகியுள்ளன. கருத்துக் கணிப்பில் 65% பேர் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணிதான் ஐபிஎல் கோப்பையை வெல்லும் என கூறியுள்ளனர். அடுத்ததாக டெல்லி கேபிடல்ஸ் அணிக்கு 12% பேரும் பஞ்சாப் அணிக்கு 7% பேரும் வாக்களித்து உள்ளனர். அதேபோல் இந்த ஆண்டின் சிறந்த அறிமுக வீரராக வைபவ் சூரியவன்ஷியை பெரும்பாலான ரசிகர்கள் தேர்வு செய்துள்ளனர். இதற்கு காரணமாக 14 வயதிலேயே அவர் 35 பந்தில் சதம் விளாசியது பார்க்கப்படுகிறது. மேலும் அடுத்த ஆண்டு ஐபிஎல் தொடரில் தோனி விளையாட வேண்டுமா என்று எழுப்பப்பட்ட கேள்விக்கு 73% பேர் தோனி அடுத்த ஆண்டு விளையாட வேண்டும் என விருப்பம் தெரிவித்துள்ளனர்.